Aadhesh ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 24/2/2024 மாசி மாதம் 14ஆம் தேதி. இன்றைக்கி வந்து நம்ம mesham முதல் meenam வரையிலான அனைத்து ராசிக்காரருக்குமான பொது பலனும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவதாக mesham. மேஷராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் சிறந்த ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும். அதாவது எப்படின்னா, நீங்கள் வெளியில் நிறைய பணம் வந்து நின்றுருக்கும். இப்போ இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களும் சரி, இந்த பூமி சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறவங்களாம் வெளியில் இந்த பணம் நிற்கும் போது அது இன்றைக்கி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டாலும் உடனே கிடச்சிரும். ஏன்னா அது வந்து இன்னும் உங்களுடைய ராசிநாதன் வந்து உச்சம் பெற்றிருப்பதால், அதாவது மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த மாதத்தை நீங்கள் நல்ல மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான நாள் இன்னைக்கு, இந்த மாதமும் சரி. அப்போ இன்றைக்கி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண விஷயங்களில் நல்லா கிடைக்கும். அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ப்ளஸ் வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சிறந்த ஒரு அனுகூலமாக இருக்கும். குழந்தைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குழந்தைகள் விஷயங்களில் சில வந்து சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது எப்படின்னா இந்த ஜலதோஷம் பிடிக்கிறது, ஜுரம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து குழந்தைகளுக்கு இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ வெளியில் நீங்கள் வந்து ஒர்க் போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை டென்ஷனை எடுத்துக்காமல் நீங்கள் ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணிக்கிங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிறந்த அனுகூலமான நாள். மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு அனுகூலம். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து சூரியனோட இருக்கிறாரு நீங்கள் கும்பத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி புதன் சார்ந்த தொழில்கள் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த அனுகூலத்தை கொடுக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள், அதாவது இந்த பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தொழிற்சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் என்று. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள் வந்து சிறு சிறு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது சரியாயிடும். அதை நல்ல வழியில் நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்ணுறது மூலயமா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். கடகராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் விஷயங்களில் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு பாஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்து அதை வந்து நீங்கள் பண்ண சொல்லுவார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவருடைய சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்கிறதுனால சில விஷயங்களை நீங்கள் தள்ளி போகிறது நல்லது. இது இந்த எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ தள்ளி போட்டு கொஞ்சம் இன்றைக்கி பண்ணிட்டீங்கன்னா, இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, நான் பிளான் பண்ணிட்டேன்னாக்கா அதை கொஞ்சம் தள்ளி நாளைக்கு போட்டுக்குங்க, இல்லை நாளன்னைக்கு அந்த மாதிரி போட்டுக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிட்டனாலே மேக்ஸிமம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி அதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களும் ஒரு அனுகூலமான நாள். சிம்மராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிறந்த ஒரு அந்த யாரெல்லாம் அரசியலில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படின்னா கட்சி சார்ந்த விஷயங்களில் ஒரு கூப்பிட்டு ஒரு பதவி கொடுக்குறதோ, இந்த எலெக்ஷனில் நீங்கள் வந்து இது பண்ணுங்க, இது செய்யுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தையும் இன்றைக்கி உங்களுக்கு நிறைய கொடுக்கும். அது இல்லாமல் வேறு யாரோ மூலயமா, மூணாவது மனிதர்கள் மூலயமா ஒரு சின்ன ஏதோ ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இன்றைக்கி பெருசாக வரப்போகிறது. கன்னி ராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு விஷயங்கள் முன்னேற்றத்தை கிடைக்கும். என் குழந்தை இதை நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன், பண்ணவே மாட்றா, இதை நான் செய்ய மாட்றான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் குழந்தை வந்து ஒரு பர்ஃபெக்டாக பண்ணும். நீங்கள் உங்களுக்கு வந்து அது ஒரு சந்தோஷமாக கொடுக்கக்கூடிய குழந்தைகள் மூலயமா, புத்திரத்தின் மூலயமா ஒரு சந்தோஷத்தை கிடைக்கும். அது மாதிரி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அது இல்லாமல் வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஒரு இன்க்ரிமெண்ட்டோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே ஆட்கள் மூலயமா வெளி சார்ந்த அரசியல் அரசாங்க ரீதியான சில அனுகூலங்கள், ஏதோ ஒரு பேப்பர், ஏதோ ஒரு பெண்டிங் டாக்குமெண்ட் இருக்குது, அதெல்லாம் இன்றைக்கி முடிச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குது. அதனால் இன்று நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாள். துலாம் ராசி நேயர்களே, ஸோ துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சில உடல் உபாதைகள் தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அதை வந்து இன்றைக்கி கொஞ்சம் அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி உள்ளவங்க சில மருந்துகள் வந்து எடுக்கிறது நல்லது. அதாவது நேச்சுரலாக எடுத்துக்கணும். நீங்கள் அலோபதி எடுக்காமல் நேச்சுரலாக எடுக்கும்போது அந்த விஷயங்கள் வந்து சீக்கிரம் குணமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் உடம்பு சார்ந்த விஷயங்கள்லாம் பெட்டர்னு தோணும். குடும்ப ரீதியான ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு அனுகூலத்தை கொடுக்கும், ஒரு இணக்கத்தை கொடுக்கும். வெளி சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும். இந்த பேங்க்ல இந்த மாதிரி இப்போ ஃபண்டு வந்து நீங்கள் நிறையா வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு எஃப்டியாவோ இல்லை வேற ஏதாவது ஒரு மாற்றி ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு ஒரு மல்டிபிள் ஆக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி ஒரு அனுகூலமான.
விருச்சிக ராசி நேயர்களே, ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு நான் என்ன சொல்கிறது, ஆல்ரெடி வந்து அவங்க எல்லா துன்பமும் பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல ராசி பலனில். ஸோ ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனை சரி, மனம் சார்ந்த பிரச்சனை, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் கடந்து போகணும். கடவுள் நம்பிக்கையே வச்சுக்கிங்க. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோயில் போங்க. இன்றைக்கி வந்து முருகரை வழிபடுறது மிகவும் சால சிறந்தது. ஏன்னா ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா நீங்கள் வந்து சிவன் கோயிலில் இருக்கிற முருகரை போய் பார்த்து நீங்கள் இன்றைக்கி ஒரு பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நாள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சிறு முன்னேற்றம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறு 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 விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் கொடுத்தாலும் அது வந்து சரியாக இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். அந்த பிரச்சனை வளர்கிற மாதிரி இருக்காது. மற்றபடி குழந்தைகள் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம், அந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்க கொஞ்சம் ஒரு ஒரு டீச்சரோ வேறு யாரோ உங்கள்கிட்ட வந்து குழந்தை நல்லா படிக்கிறா அப்படின்ற சொல்கிற மாதிரி ஒரு அமைப்புலாம் இன்றைக்கி இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. தனுசு ராசி நேயர்களே, ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். நீங்கள் வந்து ஒரு பக்கத்துலேயோ இல்லை ஒரு பக்கத்து மாநிலமோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போயிட்டு ஒரு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் சிறந்த ஒரு அனுகூலம் கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அதாவது நீங்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஆல்ரெடி சில பிணக்கங்கள், சிறு சிறு பிணக்கங்கள் இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில்துறையில் இருக்கிறவங்க, அதாவது இந்த விவசாயத்துறை, ரிசர்ச் துறை, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தில் சில பேர் நிறைய வந்து புது புது விஷயங்களை வந்து பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியெல்லாம் வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. அப்போ இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகவும் மிகவும் அருமையான நாள். மகர ராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல அருமையான நாள். ஸோ என்னென்னா சிறந்த ஒரு புது புது விஷயங்கள் வந்து உங்களை வந்து சேரும். அதாவது சிறந்த எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சி வச்சுருப்பீங்க, இந்த விஷயங்கள் நடக்கணும், நான் வந்து அதை பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய நாள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பிறந்த சகோதரர் மூலயமா ஏதோ ஒரு விஷயங்களை உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அவங்க மூலயமா ஒரு பண உதவியோ இல்லை பொருள் உதவி ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனவரவு இன்றைக்கி கொஞ்சம் சற்று அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை நல்ல வழியில் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த நாள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறு தொந்தரவுகள் வந்து கொடுப்பாங்க. ஏதாவது உங்களை டென்ஷன் ஆகிற மாதிரி ஏதாவது பேசுகிறது பண்ணுறது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மசனி இருக்கிறதுனால நீங்கள் அவங்ககிட்ட கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிட்டாலே குடும்ப பிரச்சனைகளை இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் பணவரவு ஏதோ ஒரு வந்து வர வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து விட்டுடுங்க. இன்றைக்கி வந்து எதுவும் அதை பற்றி பேசுனா அது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து இன்னொரு நாள் தள்ளி போட்டு பேசுகிறது மிக மிக சால சிறந்தது. குடும்ப ரீதியான விஷயங்களில் சிறந்த அனுகூலம் ஓரளவுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறிது பிணக்கங்கள் இருந்து கொண்டு இருக்கும் இன்றைக்கி. மற்றபடி வந்து வெளிவட்டாரங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவு ஒரு மத்தியமான நாளாக உங்களுக்கு இருக்கும். மீனராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக வந்து இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து யாரோ ஒரு விஷயங்களை பண்ண போய் நீங்கள் அந்த பிரச்சனையை ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த விஷயங்கள், யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அதை ஃபோர்ஸ் பண்ணி கேட்டால் மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. அதனால் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி விரயசனி நடந்துட்டு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் நிதானமாக பண்ணணும், யாருக்கு கடன் கொடுக்குறதா இருந்தாலும். அப்போ இந்த விஷயமா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அது இல்லாமல் குடும்பம் சார்ந்த சில பண பிரச்சனைகள்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலே ஓரளவு பிரச்சனைகள் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஸ்மூத்தான நாளாக உங்களுக்கு இருக்கும்.